லேனா கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
ரொம்ப நல்ல குணம், எல்லாருக்கும் உதவணுங்கிற ஒரு உள்ளம். லேனா ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி திருமணம் ஆகாத பெண்களுக்கு, கல்வி உதவி பெற வேண்டிய பிள்ளைகளுக்கு இதெல்லாம் நிறைய உதவிகள் செய்யக்கூடியவர். நல்லது கெட்டதுகளில் கலந்து கொள்ளணுங்கிற எண்ணம் உள்ளவர். ஒரு நல்லது அல்லாதது ரெண்டுலையுமே ஒரு ஒரு அழைப்புன்னு வந்துட்டால் கண்டிப்பாக அதில் கலந்துக்குவார். நானும் கிட்டத்தட்ட அதே ஒரு இதை எங்கள் உறவினர்கள், பங்காளிகள் அவங்க நல்லது கெட்டதுகளை ரொம்ப போய் அதில் கலந்துக்குவோம். அது போக தலைக்கணம் இல்லாதவர். சில பேர் கொஞ்சம் லேசாக ஒரு 4 பாராட்டு பெற்றது பாருங்க, அப்படி ஒரு ஏத்தம் பார்க்குறாங்க. அந்த மாதிரி அந்த பார்வை இல்லாதவர், பாசமானவர். அண்ணா அப்படின்னு நான் சொல்லி அண்ணாந்து பார்க்க மாட்டேன், அதாவது தம்பின்னு அவர் தாழ்ந்து பார்க்க மாட்டார். எனக்கு அவருக்கு ஒரு வயசு தான் வித்தியாசம். அவர் 70, நான் 69. ஆனால் நண்பர்களாக பழகுவதற்கு அவரும் வந்து இசைந்து என்னோட இருக்கார் அப்படிங்கிறது வந்து ஒரு அவரை சகோதரராக அடைந்ததுங்கிறது என்னுடைய பெரிய வரமாக நான் நினைக்கிறேன்.